இப்போ இந்த அரசு அலுவலகத்தில் மனு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து பெரும்பாலும் யாரும் வேலை செய்கிறதில்ல. எல்லாத்துக்கும் நம்ம மனு தான் ரிட்டு தான் போயிட்டுருக்கிறோம், ரிட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதனால் வந்து ஜட்ஜே கடுப்பாயிடுறாங்க, நீதியரசர்களே கடுப்பாயிடுறாங்க.
ஏன் இப்படி பாக்குறாரு?
என்ன இது எல்லாத்தையும் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மக்கள் வரிப்பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்கிறதுக்காக. ஆனால் எந்த வேலையும் செய்யாமல் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் வந்து பட்டா கொடுக்கறதுக்கு, பட்டா பரிமாற்றம் செய்கிறதுக்கு, சின்ன சின்ன ரெக்கார்டுகள் தேடி கொடுக்கறதுக்கு, ஒரு ஒரு வேலைக்கு வந்து எல்லாமே ஒரு ரிட்டுக்கு வந்து பொதுமக்கள் வந்து போட்டே இருக்க முடியுமா
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. அதை வந்து நீதியரசரே ஒரு விஷயம் ஒரு ரிட்டில் பெட்டிஷனில் கடிந்து சொல்லியிருக்காரு. அந்த நீதியரசர் வந்து அந்த தீர்ப்பில் வந்து அந்த அரசு ஊழியர்களை வந்து காரி உமிழ் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, அது தவிர மீதி எல்லா வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த ரிட்டு நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து எடுத்து கூட நீங்கள் அந்த பதிவு படித்து பாருங்கள். உண்மையிலேயே அரசு ஊழியர்களை இவ்வளோ அசிங்கமாக வெளிப்படையாக சொல்லணுமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் அந்த வார்த்தைகளை வந்து நயமாக பயன்படுத்தியிருக்காங்க. உண்மையிலே அது ரொம்ப ஒரு மோசமான வார்த்தை தான். ஒரு தனி மனிதரெல்லாம் சொன்னான். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு ஊழியர்கள் வந்து ஆள் பலமும் பணபலமும் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க, மற்றபடி பொதுமக்களுக்கு வந்து வேலை செய்யறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியாகவே கேட்டிருக்காரு அவர்.
இது ஒரு நல்ல கேள்வி.
ஏய், பதில சொல்றா.
ஏன் நீங்களாம் வேலை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் இங்கே வர வைக்கிறீங்களே, நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வியும் அதுக்குள்ளே கேட்டிருக்கிறாங்க.
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். சும்மா உட்கார்ந்து.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் லெவலில் அடுத்த லெவல் எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வேலைக்கு இந்த அதாவது அரசு ஊழியர்கள் ஒரு மனு வரும்போது அரசு அலுவலகத்தில் அந்த மனுவை நிறைவேற்றுவதற்கு, மனுவை செயல்படுத்துவதற்கு முடிக்க எந்த அரசு ஊழியர் வந்து இந்த காரணம் வச்சு பெண்டிங் வச்சிருக்காரோ செயல்படுத்தாமல், அந்த எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும், அந்த மனு செயல்படுத்தாதனால எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த அரசு ஊழியர் தான் காரணம் அப்படின்றத சொல்லி அதில் வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. அந்த அரசு ஊழியர் பொறுப்பு அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க விலக்கி.
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பாத்தா. என்னைய குள்ள சொன்ன பாக்குறா நீ? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
இந்த அடிப்படையில் ஒரு மனு கொடுக்குறோம், அந்த மனு வந்து நிறைவேற்றுவதற்கு பல படிநிலையில் ஊழியர்கள் இருப்பாங்க. எந்த ஊழியர்கிட்ட அது பெண்டிங் இருக்குதோ, என்ன காரணம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. தேவையில்லாத காரணங்களை வச்சு நிலுவை வச்சிருந்தாலோ இல்லை தேவையில்லாத காரணங்கள் சொல்லிட்டு தவிர்த்திருந்தாலோ நிச்சயமாக அவர் மேலே வந்து நடவடிக்கை போகலாம், நடவடிக்கை பாயும் அப்படின்றத கடுமையாக சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த writ petition நம்பர் சொல்கிறேன், மண் நீதி பேராணை எண் நம்பர், அதை குறித்து வச்சுங்க, அது நிச்சயமாக பயன்படும்.
சும்மா சொல்லுங்க, நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன்.
மனப்பாடமா?
இல்ல எழுதிக்கிறேங்கிறேன்.
ஏன்னா அதில் தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஆள் பலம் பணம் பலமும் இருந்தால் தான் வந்து அரசு ஊழியர் வேலை செய்வீங்களா அப்படின்ற விஷயத்தை அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துங்க, நிச்சயமாக அது பயன்படும். இது 2023 வந்தது. அது வந்து ரிட் மனு என்ன பார்த்தீங்க அப்படின்னா 32418 32420/2023 அப்படின்ற writ petition தான். அது வந்து அந்த ரிட்டானில் அந்த ரிட்டில் வந்து நிச்சயமாக தெளிவாக அரசு ஊழியர்களை வந்து தலைமையில் குட்டு வைக்கிற மாதிரியான தீர்ப்பு அது.
அதை வந்து வாங்கி எடுத்து பாருங்கள், இணையத்தில் எடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் அது போடலாம். அது நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வே. ஜெகதீசன்.